எஸ்பிசி தத்துக்கோசி சபையோடு சேர்ந்த என் அருமை கிறிஸ்தவ பெருமக்களே அனைவருக்கும் என்னுடைய தெரிவித்துக் கொள்கிறேன் எஸ்பிசி தத்துக்கோசி சபை சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கிறிஸ்துமஸ் விழா மற்றும் நலத்திட்ட உதவியை வழங்கி உங்கள் அனைவரோடு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு வாழ்த்துக்களை பரிமாறித்துக் நான் தகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிமையான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கோங்க இங்க நீங்கள் ஆயிரக்கணக்கான கூறியிருக்கிறீங்க கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியில் இருக்கீங்க எங்கு பார்த்தாலும் நட்சத்திரங்கள் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றன வண்ண விளக்குகள் கொண்டிருக்கின்றன எல்லோருடைய முகத்திலும் ஒரு மகிழ்ச்சி சிரிப்பு இருக்கின்றது

சென்றாண்டு ஒரு கிறிஸ்துமஸ் ஏஜ்ல இருந்து கொண்டு நான் நானும் ஒரு பெருமையா சொல்றேன் நானும் ஒரு கிறிஸ்டின் தான் அப்படின்னு நான் பெருமையா சொல்றேன் உடனே உங்களுக்கு தெரிய பல சங்கிகளுக்கு பயங்கர வைத்தல் நான் இன்னைக்கு மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன் அது சொல்றதில்லை நான் ரொம்ப பெருமைப்படுறேன் நானும் ஒரு கிறிஸ்தவன் தான் நினாஸ் நினைச்சாலும் அடிப்படையில அன்புதான் அன்புதான் முக்கியம் அதுதான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்க எல்லோருக்கும் அன்பு செலுத்த வேண்டும் தான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்கின்றன ஆனால் அதே மதத்தை விட்டு அரசியல் நாடக தேடவிடும் தான் மக்கள் மத்தியில வெறுப்பை ஏற்படுத்துவாங்க பரப்புவாங்க வெறுப்பை பரப்பக்கூடியவர்கள் என்னைக்குமே உண்மையை பேசப்பட்டாங்க உண்மைகளை பேசி வெறுப்பை பரப்ப பரப்பக்கூடியது அதனால்தான் அவர்கள் தொடர்ந்து பொய்யையே நம்பி பொய்யை மட்டுமே பரப்பிட்டு இருப்பாங்க காலையில எதிர்த்து சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சாங்கன்னா பொய்யை பரப்ப ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டு தூங்குற வரைக்கும் அவங்களுக்கு பொய்யை பரப்புறது மட்டும் தான் வேலையா இருப்பாங்க அதையே ஒரு பெரிய கடமையா அடுத்து செய்வாங்க மனத்தை வச்சு அரசியல் காலம் கேடுபவர்கள் வெறுமை பரப்புவாங்க என்று நாம் இங்க இருக்க நினைச்சிட்டு இருந்தோம் ஆனா இன்னைக்கு உயர் பரப்பு உயர் பரவ உள்ள சமீபத்தில் ஒரு நீதிபதி கூட மத பெருப்பு கருத்துக்களை பொதுவெல்லியில் பேசியத நாம பார்த்தோம் அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதி ஒருவர் சமீபத்தில் ஒரு ரேஷன் பேசும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிரான பெருப்பு கருத்துக்களை அங்க பேசுறாரு இப்படிப்பட்ட ஒரு நீதிபதி அந்த பொறுப்பு இருக்கணுமா அந்த பதவியில் இருக்கணுமா அப்படின்னு நாம் குரல் கொடுத்தோம் அப்படிப்பட்ட ஒரு நீதிக்கும் போது எப்படி அந்த நீதிமன்றத்தில் நியாயம் கிடைக்கும் அதனால அந்த நீதிபதியை பதவியிலிருந்து நீக்கணும்னு பாராளுமன்றத்தில் கடந்த பதிமூணாம் தேதி மாநிலங்களவையில் எம்பிக்கள் ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க மிக மூத்த வழக்கறிஞர் திரு கபில் சிபல் காங்கிரஸ் எம்பிக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவா கையெழுத்து போட்டோம் ஆனா அதிமுக உறுப்பினர்கள் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக கையெழுத்து போடவே இல்லை அரசியலமைப்புக்கு எதிரான கருத்துக்கள் பேசியிருக்கிற ஒரு நீதிபதியை பதவியை பெற்று நீக்கும் தீர்மானத்தை கூட ஆதரிக்கும் துணிச்சல் அதிமுகவுக்கு இல்லை அந்த அளவுக்கு அவங்க பாஜகவுடைய அடிமைகளாகத்தான் இன்றைக்கு வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அது மட்டுமல்ல மாயங்களுடைய உரிமைகள்லாம் குளிர்ச்சி கட்டணும்னு ஒன்றிய அரசு பாஜக அரசு கொண்டு வரல ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கும் அதிமுக ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கு வெளி வேஸ்டுக்களை தான் நாங்க பாஜக கூட கூட்டணி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தவிர உள்ளுக்குள்ள உண்மையாவே இன்னும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணி தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு அதை அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அதற்கு மேல இன்னொரு உதாரணம் அதிமுக பொதுக்குழு நடந்தது ரெண்டாயிரத்தி முன்பு அங்க நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு தீர்மானம் கூட ஒன்றிய பாஜக அரசை பத்தியோ அவங்களை கண்டிச்சோ வலியுறுத்தியோ ஒரு தீர்மானம் கூட போடல இப்படிப்பட்ட அதிமுகவை கூட இன்னும் போர் சிறுபான்மை அமைப்புகள் இன்னும் நம்புகிறார்களே என்று நினைக்கும் போதுதான் எனக்கு மிகுந்த கவலையாக இருக்கின்றது பார்க்கும்பொழுது கலைஞர் அவர்கள் ஒரு கதையை சொல்லியிருக்கிறார்கள் பழைய இலக்கியத்துல இரண்டு விதமான நிழல்கள் ஷேடோஸ் நிழல்கள் பற்றி ஒரு பாடல் சொல்லியிருக்கிறார் வடமொழியில் இருக்கக்கூடிய காளிதாசனால் எழுதப்பட்ட சாகோதரன் அதுல ஒரு நிழல் பற்றி அவர் சொல்கிறார் ஒரு ஊர்ல கடுமையான வளர்ச்சி ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை நிலங்கள் எல்லாம் வெடித்து போயிருக்கின்றன அந்த நிலத்துல பாம்பு ஒன்று ஊர்ந்து வருகின்றது வெயில் ரொம்ப கடுமையாக இருப்பதால் அந்த தலை ரொம்ப சூடாக இருக்கிறதுனால பாம்பால தலையில ஊர்ந்து வர முடியல அதனால அந்த பாம்பு என்ன பண்ணிச்சு தன்னுடைய தலையையும் உடம்பையும் தூக்கிக்கிட்டு வெறும் வாழ மட்டும் வச்சுக்கிட்டு மெதுவாக நகர்ந்து வந்துட்டே இருக்கு கலப்பாக கொஞ்ச நேரம் அந்த பாம்பு நிற்கும் பொழுது அந்த பாம்பனுடைய தலை மற்றும் குடம்போட நிழல் தலையிலப்பட்டது அந்த நிழலை பார்த்த ஒரு தவளை அந்த நிழல வந்து நின்று கொண்டிருக்கு பாம்பு கீழே குடிந்து பார்க்காமல் இருப்பதால் தவளைக்கு இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் பாம்பு கீழே பார்த்துச்சுன்னா தவளையோட என்னன்னு உங்களுக்கு தெரியும் அடுத்து இன்னொரு கலை கலைஞர் சொல்றது இரண்டாவது நிழல் பற்றி தமிழ் இலக்கியத்தில் ஒரு பாரல் இருக்கின்றது ஒரு தாய்மானும் குட்டி மானும் பாலைவனத்துல நடந்து போயிட்டு இருக்குது உச்சிகளை தாங்க முடியவில்லை அதே மாதிரி குட்டிமானால் நடக்க முடியவில்லை அப்பொழுது தாய்மான் நின்று கொண்டு அதனுடைய நிழல் ஒரு பக்கம் விழும்பொழுது தாய்மான் என்ன குட்டிமான கொண்டு என்னுடைய நிழல் நின்றுக்கும் அப்படின்னு ஓய்வெடுத்துக்கொள்ளும் அப்படின்னு தாய்மான் சொன்னது கொளுத்தும் வகையில்தான் தான் தாங்கி கொண்டு குட்டிமானுக்கு நிழல் கொடுத்தது அந்த தாய்மான் இப்போது இரண்டு நிழ்களை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன் இதுல முதல்ல சொன்ன பாம்பு நிழல் இருக்கும் தவளை போலதான் ஒரு சிலர் அதிமுகவை மக்கள் தான் பாக்குறாங்க அந்த பாத்த கொஞ்சம் கீழே குடிந்து பார்த்து விட்டால் தவறையுடைய கதை முடிஞ்சு போனது ஆனால் திமுகவை நீங்கள் நம்புவது தாய்மார் நிழல்ல குட்டிமார் நிலைப்பாடுவது போல அப்படிதான் நீங்க திமுக பார்க்கிறீங்க இது அன்பா செய்கின்ற உதவி இதற்கு ஈடு இணையே கிடையாது ஆகவே இந்த தமிழ் பண்ணில திராவிடம் நேற்று கழகம் என்ற இயக்கம் இருக்கின்றவரை சிறுபான்மை மக்களுக்காக என்றைக்கும் பாதுகாக்க பாதுகாப்பாக இருப்போம் என்ற உறுதியை நான் இங்கே தெரிவித்துக் கொண்டு பேசியவர்கள் சில கோரிக்கைகள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க நிச்சயமாக அடுத்த வருடம் உங்களுடைய மாநாட்டிற்கு முன்பு அந்த கோரிக்கைகள் எல்லாம் முதலமைச்சர் நடத்தி அந்த கோரிக்கைகளை இதெல்லாம் நிறைவேற்றப்படுவோம் கூடிய விரைவில் வெகு விரைவில் அதை அதையெல்லாம் நான் செய்து கொடுப்போம் நம்முடைய கழக அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையை கூறிக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் இரநூறு தொகுதி அதிகமான தொகுதியில் திமுக ஜெயிக்க ஜெயிக்க சொல்லியிருக்காரு அது எந்த நம்பிக்கையை சொல்லிருக்கீங்கன்னா நீங்க தான் இங்க கூட இருப்பீங்க எங்களுக்கு ஆதரவாக இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு தான் எங்கள் தலைவர் சொல்லிருக்காரு உங்களுக்கு அவராக நிற்கும் கழகத்திற்கு நீங்கள் ஆதரவாக இன்றைக்கு பிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிற்பீர்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு உண்டு இன்றும் ஒன்றரை ஆண்டு காலத்துல சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது எப்பொழுது போல இப்பொழுதும் கழகத்திற்கு நீங்கள் பேராதனை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்தை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வருகின்றேன் நன்றி வணக்கம்